ஒரு வழியாக இந்திய குடிமகன் ஆனார் பாலிவுட் நடிகர் akshay kumar. சுதந்திர தினத்தன்று மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். தேசபக்தி மற்றும் ஆன்மீக பக்தி படங்களில் நடித்து நாட்டு மக்களுக்கு அறிவுரைகளை வழங்கி வந்த நடிகர் akshay kumar கனடா நாட்டின் குடிமகனாகவே இருந்து வந்தார். எங்களுக்கு பாடம் நடத்தும் முன்பு நீங்கள் முதலில் இந்தியனாக இருங்கள் என அவரது எதிர்ப்பாளர்கள் அவரை விமர்சித்து வந்தனர். சிலர் அவரை கிண்டலாக கனடா குமார் என்றே அழைத்து வந்தனர். இதனால் தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளாகி வந்தார். இந்த நிலையில் akshay kumar தனது கனடா நாட்டு குடியுரிமை தொடர்பான சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். தான் இந்திய குடிமகன் என்பதற்கான அதிகாரப்பூர்வ சான்றிதழின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். ஆவணத்தின்படி நடிகர் akshay குமாரின் பெயர் akshay ஹரி ஓம் பாட்டியா என்றும், அவரது தந்தை பிரிஜ்மோகன் பாட்டியா என்றும், அவரது தாயார் அருணா பாட்டியா என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் பிறந்த இடம் டெல்லி என்றாலும் அவரது முந்தைய குடியுரிமை கனடா என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் என்று இந்திய குடியுரிமை சான்றிதழை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நடிகர் akshay kumar பதிவிட்டுள்ளார். இந்திய குடியுரிமை பெற்றதற்காக அவரது ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். முன்னதாக தனது கனடா நாட்டு பாஸ்போர்ட்டை கைவிடும் முடிவு குறித்து ஆஜ் தாக் ஊடகத்திற்கு akshay kumar அளித்திருந்த பேட்டியில், இந்தியாதான் எனக்கு எல்லாமே, நான் சம்பாதித்ததெல்லாம் இங்கிருந்துதான் என கூறியிருந்தார். akshay kumar 1990களில் தனது 15 படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் அடுத்தடுத்து தோல்வியை தழுவிய போது கனடிய குடியுரிமைக்கு விண்ணப்பித்து அந்நாட்டு குடியுரிமையை பெற்றார். தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு இந்திய குடியுரிமைக்காக விண்ணப்பித்திருந்த நிலையில் கொரோனா காரணமாக தாமதமானதாகவும் கூடிய விரைவில் தனது இந்திய குடியுரிமையை பெறவுள்ளதாகவும் இந்துஸ்தான் டைம்ஸ் ஊடகத்திற்கு அளித்திருந்த பேட்டியில் கூறியிருந்தார். இந்த நிலையில் தற்போதுதான் இந்திய குடியுரிமை பெற்றதற்கான சான்றிதழை சமூக வலைதளங்களில் மகிழ்ச்சியுடன் வெளியிட்டுள்ளார் நடிகர் akshay kumar.